அடுத்தது இந்த பகுத்தறிவு, ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்டதை நம்புவது சரியா, இது நியாயமா, இது அறிவுக்கு உகந்ததான்னு கேட்கிறாங்க. இதுதான் அறிவு, இதுதான் அறிவியல். இன்னைக்கு உலகம் பிக் பேங் சொல்றாங்கல்ல, இந்த பிக் பேங் வெடிச்சு சிதறின பிறகு இந்த கண்ணுக்கு நம்ம பல பொருள்களை பார்க்கிறோம். இந்த பொருள்கள் வந்து பல வகையாக இருக்கு. நீங்க சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இப்படி எல்லாம் இருக்குது இல்ல. இந்த பொருள்கள் எல்லாம் நம்ம கண்ணுக்கு பார்க்கக்கூடிய பொருள்களும் கண்ணால் பார்க்காமல் மற்ற இந்த ரேடியோ வேவ்ஸ் மூலமாக இமேஜ் பண்ணி சொல்றாங்கல்ல, இந்த கேலக்சிஸ் எல்லாம், கேலக்சிஸ் என்னையா கண்ணில் பார்த்திருக்கீங்களா? அதெல்லாம் பார்க்க முடியாது. இந்த தூரத்தில் உள்ள குவாசாஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கண்ணுக்கு கண்ணுக்கு தெரியாது. ரேடியோ இமேஜிங் மூலமா தான் அதெல்லாம் பார்க்கிறோம். அதெல்லாம் அதுக்கெல்லாம் பேர் அப்சர்வ் அப்சர்வபிள் யூனிவர்ஸ் சொல்லி சொல்லுவாங்க. இந்த அப்சர்வபிள் யூனிவர்ஸ்ல உள்ள பொருள்கள் எல்லாம், இன்னும் சொல்ல பிரபஞ்சத்தில் பிரபஞ்சத்தில் உள்ள பொருள்கள் எல்லாம் மொத்தமே நாலு சதவீதம் தான் இருக்குது. மொத்தமே எத்தனை சதவீதம் இருக்குது? நாலே நாலு சதவீதம். அதுல ஒரு சதவீதம் ரேடியேஷன் ஆகவும் மூன்று சதவீதம் பேரியானிக் மேட்டரும் பாங்க, அதுக்கு பேரு பேரியானிக் மேட்டராகவும் இருக்குது. அப்ப நாலு சதவீதம் தான் இது இருக்குதுன்னா மீதம் என்ன? மீதம் என்னன்னு கேட்டா டார்க் மேட்டர் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குங்கிறான். டார்க் மேட்டர் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குங்கிறான். பிரபஞ்சத்துல இருக்கிற மேட்டர்ல நீங்க பாக்குறது ஐம்புலன்களுக்கு எட்டுனதுங்கிறீங்கல்ல, ஐம்புலன்கள் அதாவது நீங்க கண்ணால் பார்ப்பது, உணர் அந்த ரேடியோ மூலமாக நீங்க காதால் வந்து அதை கம்ப்யூட்டர் மூலமாக உருவமாக மாற்றி பார்ப்பது, இந்த மாதிரி ஐம்புலன்களுக்கு எட்டுனது நாலு பர்சன்ட் தான். இந்த ஐம்புலன்களுக்கு எட்டாத மேட்டர் இருக்கிற அதுக்கு பேரு டார்க் மேட்டர், அது இருபது சதவீதம் இருக்குது. டார்க் மேட்டர்னா என்ன? நீங்க வெப்ல போய் பார்க்கலாம். இதெல்லாம் புதுசா சொல்றேன். நீங்க டார்க் மேட்டர்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னா அந்த மேட்டர் தன்னால ஓடி வந்துரும். டார்க் மேட்டர்னா என்னன்னு விளக்கம் கொடுக்குறான். டார்க் மேட்டர்னா என்னன்னு நமக்கு தெரியாது. அதை பற்றி என்ன தெரியும் தெரியுமா நமக்கு? டார்க் மேட்டரை பத்தி அது என்னவாக அது என்னவாக இருக்கிறதுன்னு நமக்கு தெரியாது. அதை பற்றி நமக்கு என்ன தெரியும்டா, அது எதுவாக இல்லைங்கிறது தான் நமக்கு தெரியும். அப்ப எதுவாக இல்லை நமக்கு ஐம்புலனுக்கு எட்டுமே, அது எதுவாகவும் இல்லை. புரியுதா உங்களுக்கு? நம்ம பார்க்கிறதும் கிடையாது, நமக்கு என்ன புரியுதோ அது கிடையாது, அது என்னமோ இருக்குது. அப்ப அது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? இந்த நாலு பர்சன்ட் மேட்டர் இருக்குது, இந்த நாலு பர்சன்ட் மேட்டரோட அது இன்டராக்ட் பண்ணுது. எப்படி இன்டராக்ட் பண்ணுது தெரியல, அது என்னடா செய்யுது தெரியல, எங்க இருக்குது தெரியல, ஒண்ணுக்குமே தெரியல. இதுதான் அதான் விஞ்ஞானம் இதான் சொல்லுது. பாக்குறதுக்கு உங்களுக்கு புதுசா இருக்கும், நீங்க போய் பாருங்க. டார்க் மேட்டர்னு போடுங்க, இது ஐம்புலனுக்கு எட்டாவது, எங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறான் சயின்ஸ்ல. சரி, அப்ப நாலு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் ரேடியேஷன், நாலு பர்சன்ட் மூணு பர்சன்ட் பேரியானிக் மேட்டர், மொத்தம் நாலு பர்சன்ட், இருபது பர்சன்ட் டார்க் மேட்டர், மொத்தம் இருபத்தி நாலு பர்சன்ட். அப்ப மிச்சம் எழுபத்தி ஆறு பர்சன்ட் என்னடா? Dark energy. அது என்னடா டார்க் எனர்ஜி? அதான் தெரியல. அது இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிட்ட? இந்த பிக் பேங் இருக்குல்ல, பிக் பேங் எக்ஸ்பேண்ட் எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ்ல நேற்று சொன்னோம்ல, இந்த பிரபஞ்சம் விரிந்து கொண்டே போகுதுல்ல, விரிஞ்சு கொண்டிருக்கிற பிரபஞ்சத்தை பத்தி கணக்கில் எடுக்கிறாங்க.
இந்த விரிஞ்சு கொண்டிருக்க பிரபஞ்சத்துல எல்லா கோள்கள், கேலக்சி எல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் புவியீர்ப்பு சக்தி இருக்குது. அது அதுக்கு கிராவிடேஷன் ஃபோர்ஸ் இருக்குது. இப்ப கிராவிடேஷன் ஃபோர்ஸ்ங்க போய் கிராவிடேஷன் ஃபீல்டுன்னு மாத்திட்டாங்க. அது நியூட்டனுடைய தியரி தான் கிராவிடேஷன் ஃபோர்ஸ், ஐன்ஸ்டீனுடைய தியரி பூரா கிராவிடேஷன் ஃபீல்டு. இப்போ வந்து சயின்ஸ் வந்து கிராவிடேஷன் ஃபீல்டு தான். ஒவ்வொன்றுக்கும் கிராவிடேஷன் ஃபீல்டு இருக்குது. ஒவ்வொரு பொருளும் தன் பக்கம் அனைத்தையும் ஈர்த்து கொண்டு இருக்குது. ஒன்னோட ஒண்ணு இழுக்குது. உலகம் விரிஞ்சு கொண்டிருக்குங்கிறான், பிரபஞ்சம் விரிஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறான். ஆனா இது வந்து இழுத்துக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு இருந்தா இது சுருங்க தானே செய்யணும். எப்படிடா விரியுது? சரி, ஏதோ விரியுது. சாதா எப்பவும் விரிந்த மாதிரியா இருக்குது? இல்ல, நாளுக்கு நாள் விரியும் வேகம் கூடிக்கொண்டு இருக்கிறது. அதுதான் இதுல ஆச்சரியம். எக்ஸ்பான்ஷன் இருக்குது, அது சும்மா விரிஞ்சுக்கிட்டு இருக்கல, ஒவ்வொரு நாளும் விரியும் வேகம் அதிகமாகிக் கொண்டே இருக்குது. Rate of expansion is increasing. இது ஏன் கூடுது? அப்படியே விரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அர்த்தம் இருக்குது. கூடுவதற்கு என்ன காரணம்? அதை நான் நியூட்டன் செகண்ட் லாவிலேயே சொல்லுவாங்க, இந்த செகண்ட் லா இல்ல ஃபர்ஸ்ட் லாவிலேயே சொல்லுவாங்க, எந்த ஒரு பொருளும் போகக்கூடிய பொருள் போய்கிட்டே தான் இருக்கும். டைரக்ஷன் திரும்புறதா இருந்தா அதுக்கு வெளியே இருந்து ஒரு உந்து சக்தி வேணும். அதே மாதிரி நேர்கோட்டில் போய்கிட்டு இருக்கிறது சைடுல மாத்திரதா இருந்தா உந்து சக்தி வேணுங்கிற மாதிரி ஒரு பொருள் போய்கிட்டு இருக்க வேகத்துல தான் போய்கிட்டு இருக்கும். அவருடைய வேகத்தை அதிகப்படுத்துவதா இருந்தால் வெளியிருந்து ஒரு உந்து சக்தி வேண்டும். இதுதான் நியூட்டன் ஃபர்ஸ்ட் லா. அந்த லா பிரகாரம் விரிஞ்சுக்கிட்டு இருக்க பொருள் திடீர்னு வேகம் கூடிக்கிட்டே போகுது, நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்குது. கூடுவதற்கு என்ன காரணம்? Dark energy. அது புரியல. அந்த டார்க் எனர்ஜி தான் அந்த வேகம் அதிகப்படுத்தி கொண்டிருக்குது. எங்களுக்கு இது புரியலன்னு சொல்லி இன்னைக்கு சயின்ஸ் சொல்லிட்டு இருக்கான். நீங்க வெப்ல போய் டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி ரெண்டையும் போட்டு பாருங்க, இது தெரியும். உலகத்தில் உள்ள பிரபஞ்சத்தில் உள்ள எழுபத்தி ஆறு சதவீதம் டார்க் எனர்ஜியாகவும் நான் இருபது சதவீதம் பிளாக் டார்க் மேட்டராகவும் மொத்தம் தொண்ணூத்தி ஆறு சதவீதம் ஐம்புலனுக்கு புரியாத புதிராகவும் தான் இருக்குது. இதுதான் அறிவியல்.
அதை நம்ம தான் செய்யறோம்.
இதை நம்மளாலே அறிவியலை மறுத்துட்டீங்க.
அடுத்த கேள்வி.
ஐயா வணக்கம். நீங்க நேத்து நான் ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு பதிலே சொல்ல. உலகத்தை படைச்ச இறைவன் அப்படின்னு சொன்னீங்க. இறைவன் படைச்சதும் மனுஷனை படைச்சிருக்க வேண்டியதுதான். நான் எதுக்கு தேவையில்லாம ஐயா டைனோசரஸ் இது மாதிரி இது செக் பண்றாரா? ஏன் மனுஷனை படைச்சு விட்டுருக்கலாம்ல? கேள்வி நம்பர் ஒன்னு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ஒரு அணு இருக்கு, அந்த அணுதான் கடவுள் அப்படின்றீங்க. அது வந்து நிரூபிக்கப்படாத வரையும் அது கடவுள்னு அறிவிக்கிறது ரொம்ப தவறான விஷயம், புரியுதுங்களா? இது கடவுள், அவர் இப்படி இருக்கார் அப்படின்னு நீங்க நிரூபிச்சுட்டு அப்புறமா நீங்க கடவுள் இதை இப்படி வணங்கணும் அப்படின்ட்டு சொல்றது வந்து கரெக்டான விஷயம். நிரூபிக்கப்படாத வரையும் அது கடவுள்னு சொல்றது தவறான விஷயம் தானே. வேற என்ன?
அதாவது இரண்டு நாள் விவாதத்தை நீங்க என்ன மாதிரி கேட்டீங்கிறத இப்ப நான் சந்தேகப்படுறேன். வழங்குதா? இரண்டு நாள் விவாதங்கள்ல அணுதான் கடவுள்னு நாங்க சொல்லவே இல்லை. அணுதான் கடவுள்னு சொன்னோம்.
அது நாம சொன்னதாக விட்டு சொன்னது தெளிவா
நாம சொன்னதாக அவரும் சொன்னாரு, இவரும் சொன்னாரு. என்ன சொன்னோங்கிறத நீங்க வந்து விளங்குனீங்களா?
நாங்க சொல்லல,
அவர் நம்ம சொன்னதா அவர் சொல்லிக்கிட்டாரு. அதாவது நாம என்ன சொன்னோங்கிறது விளங்கிக்கிறங்க. அதாவது ஒண்ணும் இல்லாமல் இருந்து வெடித்து அதிலிருந்து இவ்வளவு உண்டானுச்சு என்று ஒரு கருத்து, ரெண்டு அணு மோதி வெடித்து உண்டானுச்சுன்னு ஒரு கருத்து. நாம என்ன கேட்கிறோம்னா, அது வெடித்து இதெல்லாம் உண்டா இருக்க இயலாது. சரி, அதுக்குள்ள அறிவியெல்லாம் சொல்லிட்டு இதையெல்லாம் செஞ்ச ஒருத்தன் இருப்பான், அவனை கடவுள்டமா அணுவ கடவுள்டமா? அணுவ கடவுள் கிறுக்கும் கூட எப்படி சொல்லுவோம்? அது அந்த மாதிரி பேசப்படவே இல்லை. அவங்களும் நாங்க பேசுனதா உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கிறாங்க, நீங்களும் அப்படித்தான் புரிஞ்சிருக்கிறீங்க. அவங்க ஒவ்வொரு தடவை பேசும்போது அதுதான் ஐயா கூட நினைஞ்சாங்க, நான் எலக்ட்ரானு போட்டுறானு போக்குறானு வறுக்கிறான்னு என்னமோ சொன்னாங்க. நாங்க அதை கடவுள்னு சொல்லவே இல்லை. கடவுள்னு நாங்க சொன்னது எதை எதை சொன்னோம்? அதாவது உயிரற்றிலிருந்து உயிர் வர இயலாதுங்கிறோம். வந்து இருக்குது என்றால் அதை கண்டிப்பா மனுஷனுக்கு இயலாது, இயற்கையா நடக்காது, நடக்க சாத்தியம் இல்லை என்றால் சாத்தியமற்றதை எவன் செஞ்சானோ அவன் தான் கடவுள், அவன் பயங்கரமான ஆற்றல் உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று இதை வச்சு ஆற்றலை வழங்குறோம். அதாவது இந்த அமெரிக்கா குண்டை போட்டதை வச்சு அமெரிக்காவுடைய ஆற்றலை வழங்க முடியுமா முடியாதா? குண்டுடைய என்ன விளைவு ஏற்படுத்துதுன்னா இதை கிறுக்கு பைய செஞ்சிருக்க மாட்டான், சிவகாசியில செஞ்ச பட்டாசு இல்லை இது, அதுக்கு மேல உள்ள விஷயம் வழங்குறமா இல்லையா? அப்ப போடப்படுற சாமான்ல இருந்து வர்ற விளைவை வைத்துக் கொண்டு அதனுடைய அதை படைத்தவனுடைய ஆற்றல் வல்லமையை சிந்திக்கிறது பகுத்தறிவுக்கு வெளியே உள்ளதா பகுத்தறிவா? நாங்கள் பிரம்மாண்டமான ஒரு சக்தியை கடவுளுங்கிறோம். இந்த அண்ட சராசரங்களை எல்லாம் விட பெரிய ஒரு சக்தி அணு அல்ல. இந்த அணுவில் அதெல்லாம் இப்படி இருந்திருக்க இயலுங்கிறது நான் நான் கேட்டமே தவிர, நாங்கள் சொல்லாத ஒன்றை தான் நீங்க எல்லாம் விளங்கிட்டு இருக்கிறீங்க. நாங்கள் அதை சொல்லவில்லை. நாங்கள் சொல்வது என்ன, சூனியத்திலிருந்து ஒன்று வராது, சூனியம் வெடிக்குது என்று சொன்னால், ஒன்னும் இல்லாம வெடிக்குது என்று சொன்னால், இதையெல்லாம் வெடிக்கிறது மட்டும் நடக்கல, வெடிச்சு நடத்த விஷயம் என்ன? நீங்க வாழ்ற பூமி இருக்குத, அது ஒரு இமயமலைக்கு பக்கத்துல ஒரு கடுகு ஆயிரம் துண்டா வெட்டி வச்சா எவ்வளவோ அவ்வளவுதான் அந்த பூமி. நீங்க வாழ்ற பிரபஞ்சத்தை ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா ஒரு இமயமலைக்கு பக்கத்துல கொண்டு போய் எட்டரை கிலோமீட்டர் உயரத்துல இருக்கிற அந்த ராட்சச இமயமலைக்கு பக்கத்துல கொண்டு போய் ஒரு கடுக ஆயிரம் துண்டா வெட்டி அதை ஒரு துண்டா பக்கத்துல வச்சீங்கன்னா அது என்ன சைஸ்? அப்படிப்பட்ட ஒரு பூமியில பூமிக்கு மொத்த சைஸ் இதான், நீங்களாம் என்ன சைஸ் மாத்திரம்? ஒண்ணுமே இல்ல. இவ்வளவு இது மாதிரி பிரம்மாண்டம் இருக்கு வெளியே. நீங்க என்ன இந்த பூமியை மட்டும் இப்ப செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அறிவியல் வழங்காம. அவ்வளவு பெரிய பிரபஞ்சத்திலேயாக்க நீங்க ஒரு மூலையில எங்கேயோ கிடக்குறீங்க. இவ்வளவு விஷயம் அதுக்குள்ள ஒண்ணும் இல்லைங்கிறீங்க. அந்த ஒண்ணும் இல்லைக்கு உள்ளதா நீங்க இருந்தீங்க. அந்த ஒண்ணும் இல்லைக்கு உள்ளதான் இம்புட்டு ஜீவராசி இருந்துச்சு. அந்த ஒண்ணும் இல்லையில தான் அந்த பூமி இருந்துச்சு. அந்த ஒண்ணும் இல்லையில தான் அந்த சூரியன் இருந்துச்சு. அந்த ஒண்ணும் இல்லைக்கு உள்ளதான் சூரியனை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை கோள்களும் அந்த கேலக்சி இருந்தது. இந்த கேலக்சி மாதிரி ஒரு லட்சம் கோடி கேலக்சிகள் இருக்கு, அதுவும் அதுக்குள்ளதான் இருந்தது. அது மாதிரி ஏழு யூனிவர்ஸ் இருக்கு, அதுவும் என்னென்னமோ உள்ள ஒண்ணும் இல்லைங்கிற அம்புட்டு இருந்துச்சுங்கிறான். ஆனா ஒண்ணுமே இல்லைங்கிறான், ஒரு வெடிச்சதான் செஞ்சுக்கிறான். அந்த வெடிக்குள்ளதான் நான் இருந்தேன்டா, எது நீங்க எப்படி இருந்திருப்ப? ஒண்ணுமே இல்லையே, ஒண்ணுமே. அப்படின்னா என்னன்னு கேட்டா ஒரு ஆர்டர் தான் அதை உண்டாக்கி இருக்கிறது.
ஒரு மிகப்பெரிய சக்தியிடம் இருந்து புறப்பட்ட ஒரு உத்தரவு ஆகு ஆகிவிட்டதுன்னு தான் Quran சொல்லுது. ஒரு ஒரு அது அப்படிதான் உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லவும் படுது. Quran ல சொல்லப்படுது என்ன, எதையாவது கடவுள் உருவாக்க நினைத்தால் மாவு உருட்டுற மாதிரி பிசைஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டாரு, ஆகும் பாரு, ஒரு ஒரு ஆர்டர் வெட்டி அப்படி உண்டாவு. எல்லா ப்ரோக்ராம் உள்ள சட்ட சட்ட சட்டன்னு உண்டாகி என்னென்ன ப்ரோக்ராம் பண்ணாரு அது அதுக்கு அதுக்கு சேர்ந்து சேர்ந்து உண்டாக வேண்டியது உண்டாகி போச்சு. உயிருள்ள செல்லுக்கு உயிராக உண்டாயிடுச்சு, உயிரற்றது உயிரற்றது ஆகிவிட்டது, எல்லாமே சேர்ந்து விட்டது என்றுதான்.